உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஒரு டவுட் இருக்கா? ஸோ வந்து செவ்வாய் தோஷத்தில் நிறைய விதிகள் விதிவிலக்குகள்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? அப்போ செவ்வாய் தோஷம் எனக்கு உண்மையாலுமே இருக்குது இல்லைங்கிறத கண்டுபிடிக்கணுமா? அதோட இம்பேக்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது, அதனால தான் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப், இந்த வீடியோவை கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் உங்கள் அஸ்வ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. இது ASHWINI JYOTHIDAM YouTube channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களோட தொடர்ச்சியான ஆதரவை கொடுங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷத்தினால இருக்கக்கூடிய பயம், செவ்வாய் தோஷத்தினால் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிங்க, உங்களோட நண்பர்கள்ட்ட தெரியப்படுத்துங்க. உங்களோட தனி மனித ஜோதிட ஆலோசனை வேணாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் பலமாக இருக்குது, இப்போ செவ்வாய் வந்து வீரியமாக இருக்குது, இல்லை செவ்வாய் தோஷத்தினால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக செவ்வாய் 1 4 7 10 8 2 இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தாலும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அந்த செவ்வாய் இருக்கிற வீடு மேஷமோ விருச்சிகமாக இருந்தால் கிடையாது, குரு பார்வையிலேருந்து இப்படிலாம் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. எதுக்கு இருந்தாலும் இல்லாட்டியும் பொதுவாக நமக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன விஷயங்களை செஞ்சால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் மருதாணி வச்சா, இப்போ கையிலலாம் மருதாணி வைப்பாங்க இல்லையா, இந்த மருதாணி வந்து வைக்கும் போதெல்லாம் கருத்துருதோ, சில பேருக்கு இப்படி கருப்பாக இருக்கும், அது பாடி கண்டிஷன்னாலையும் கூடனாலும் கூட ஜாதக ரீதியாக இது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்க பீப்புளுக்கு நிச்சயம் செவ்வாய் கெட்டிருக்கும், செவ்வாய் தோஷம் டெஃபினட்டாக இருக்கும். இந்த யாருக்கெல்லாம் கருத்து போயிருதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் இருக்குன்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஸோ வந்து அதை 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 டினோட் பண்ணுறதுக்கு தான் இந்த மருதாணி வச்சுட்டு தான் முன்னாடி முன் காலத்துலலாம் மருதாணி, அதாவது மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஸோ மருதாணி வைக்கும்போது அவங்களோட மருதாணி வச்சிருந்த கைகளை பார்த்து அது செவக்கலான தான் பொண்ணை எடுப்பாங்க. ஸோ அப்படின்னா அது மாதிரி விஷயங்கள்லாம் பழைய காலத்தில் இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து மருதாணி வைக்கும்போது கருப்பாக இது கருத்து போயிடுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷத்தோட வீரியம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ செவ்வாய் தோஷத்தோட செவ்வாய் பகவானோட தோஷங்களை அந்த வீரியத்தை குறைக்கிறதுக்கான வழிகளை அவங்க பார்க்கணும். அதே போல் சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ அவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி வைக்கும்போது கலரே பிடிக்காது. நீங்கள் எந்த ஒரு மருதாணி வச்சு எப்படி நீங்கள் என்ன பண்ணி வரைச்சி பூசினாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த கலரே பிடிக்காது. அந்த மருதாணி கலரே இருக்காது, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, இன்னும் ரொம்ப டல்லான கலரும், ஒரு 2-3 நாளே கலர்லாம் போயிடுற மாதிரி இருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க தான் கலர் அப்படியே பளிச்சுன்னு நல்லா ரெட்டிஷாக நல்லா அழகாக ரொம்ப நாள் நிற்கிற மாதிரி, அந்த நகைக்கல்லெல்லாம் இது போகவே போகாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி இன்னும் முக்கியமான ஜோதிட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.